வானியல், விஞ்ஞானம், அறிவியல் எவ்வளவோ வளர்ந்துட்டு இப்பவும் இந்த சைவக்காராக்கள் வந்து பழைய பஞ்சாங்கத்தையே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த சைவம் தமிழ் அப்படி என்னதான் இந்த பூமிக்கு செஞ்சது அப்படி என்று சொல்லி இன்றைக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் முகநூலில் என்னை பார்த்து கேட்டிருந்தார். இன்றைக்கு வான் போற்றுகின்ற திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகருடைய குருபூசை தினம். ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒட்டுமொத்த இந்த வானியல் ஆராய்ச்சியினுடைய தந்தை யார் என்பதை ஒரே ஒரு பாடலில் இருந்து சொல்லி இந்த காணொலியை சுருக்கமாக நான் முடிவு செய்கின்றேன். குரு திருமூலர் பெருமானை மனதிலே நிறுத்திக் கொண்டு தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்று கிறிஸ்தவர்களுடைய புனிதமான நூல் வந்து எல்லாருக்கும் தெரியும், பைபிள், போற்றுதலுக்குரிய நூல், புனிதமான நூல். இஸ்லாத்தினுடைய புனிதமான நூல் வந்து திருக்குர்ஆன். மிகவும் ஆழ்ந்த நல்ல கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் சைவர்களுடைய புனிதமான நூல் எதென்று கேட்டால் நிறைய பேருக்கு எங்களுடைய புனிதமான நூல் எதென்று கூட தெரியாது. இரண்டு கண்ணாக இரண்டு நூல்கள் இருக்கிறது. ஒன்று திருவாசகம், அடுத்து திருமந்திரம். இந்த இரண்டு நூல்களும் இன்று இருக்கின்ற விஞ்ஞானத்துடன் ஒப்பிடக்கூட முடியாது. அது அறிவியலை தாண்டி ஒரு மிகப்பெரிய கற்றலை அந்த நூல்கள் வந்து வைத்திருக்கிறது. என்னுடைய நண்பர் கேட்டார் அல்லவா, இன்று இந்த அறிவியல் எல்லாம் எவ்வளவோ வளர்ந்துட்டு இந்த சைவமும் தமிழும் என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஒரு பாடல் இன்றைக்கு manikkavasagar குருபூசை என்றதால ஒரு பாடல் எடுத்து நான் சொல்றேன். எட்டுக்குள்ள மனுஷன் வாழ்க்கையை அடைச்சிடலாம் என்று சொல்லி ரஜினிகாந்த் சொல்லியிருந்தார் ஒரு பாடல் என்ன. ஆனா எங்களுடைய manikkavasagar 8 வரியில் அந்த 4 வரியில நான் அந்த உலகத்துல பிரபஞ்சத்தையே நான் அடைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த பாடல் பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி என்று ஆரம்பிக்கின்ற இந்த 4 வரி பாடலில் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தையே எங்களுடைய manikkavasagar அழைத்து விட்டார். கலிலியோ கலிலி தொலைகாட்டியினை கண்டுபிடிப்பதற்கு முன்பாக நிக்கலாஸ் கொப்பர்னிகஸ் சூரிய மைய கொள்கை, பூமி வந்து உருண்டையானது என்று சொல்வதற்கு முன்பாகவே இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன, சூரிய மைய கொள்கை என்றால் என்ன, கோள்கள் என்றால் என்ன, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கும் என்பது கூட 4 வரியிலே manikkavasagar இந்த திருவாசகத்திலே சொல்லிவிட்டார். manikkavasagar அழகாக சொல்கிறார், இந்த பிரபஞ்சமானது அப்படியே விரிந்து கொண்டே செல்கிறது. இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு கோள்களும், குறிப்பாக எங்களுடைய பூமி உருண்டை வடிவத்திலே இருக்கின்றது. அடுத்து சொல்கின்றார், இந்த பிரபஞ்சத்திலே இந்த இறைவன் எப்படி காட்சி தருகிறார் என்று சொன்னால், எங்களுடைய ஒரு வீட்டிலே ஒரு ஜன்னல் இருந்தால் ஜன்னல் துவாரத்தினூடாக சூரிய வெளிச்சம் வரும். அந்த சூரிய வெளிச்சத்திலே பார்த்தால் சின்ன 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 தூசிகள் தெரியும். அப்படி அந்த சிறிய தூசிகள் போல்தான் அந்த பிரபஞ்சத்திலே அந்த இறைவன் இருக்கிறான். அந்த சிறிய தூசு போல் இருக்கின்ற இறைவன் தான் இந்த பெரிய அண்டத்தையினை காத்து கொண்டிருக்கிறான் என்ற மிகப்பெரிய அறிவியல் தத்துவத்தினை முதல் முதல் சொன்னது யார் என்று சொன்னால் manikkavasagar. அன்று எங்களுடைய வெள்ளையர்கள் எல்லாம் திணறிக் கொண்டிருந்தார்கள். சூரிய மைய கொள்கையினை முன்வைத்தவர்களை சிறையில் அடைத்திருந்தார்கள், எருத்தி கொன்றிருந்தார்கள். ஏன் கலிலியோ கலிலியோ கூட சிறையிலே இருந்திருந்தார். காரணம், இந்த தொலைகாட்டியினை கண்டுபிடித்து சூரிய மைய கொள்கையை அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். ஆனால் இதையெல்லாம் முன்பாகவே, எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே மாணிக்கவாசகர் 4 வரியிலே இந்த பிரபஞ்சமானது விரிந்து கொண்டிருக்கிறது, பூமி உருண்டையாக இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்த கோள்களினுடைய அமைப்புகள் என்ன என்பது தொடர்பாக அத்தனை விடயங்களையும் மாணிக்கவாசகர் இந்த 4 வரி பாடலிலே அடக்கி சென்று விட்டார். இது இந்த திருவாசகத்திலே ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல் ஒரே ஒரு திருவாசகத்திலே இருந்த 4 வரி திருவாசகத்திலே இருந்த ஒரு மிகப்பெரிய விடயம். இதை சொல்லி என்னுடைய நண்பர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். நான் அப்ப என்னுடைய நண்பர் கேட்டிருந்தார், இவ்வளவு விடயம் இருக்கா, அப்பேன் இது வெளியில வராம இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உண்மையான விடயம் என்னன்னு சொன்னா, அது ஒரு ஆங்கில புத்தகம் என்று சொன்னா ஒரு இப்படியான விடயங்களை சொன்னதுக்கு ஒரு மேசை போட்டு பட்டு சீலை வச்சு அந்த பட்டு சீலைக்கு மேல அந்த புத்தகத்தை வச்சு நாங்க கண்ணாக பார்த்திருப்போம். ஆனா அது தமிழ் புத்தகம், அதுலயும் சைவ புத்தகம், அதுலயும் தமிழண்ட புத்தகம் தானே. அதாலதான் கணக்கார் இல்லாம அது குப்பையில கிடக்கு. மட்டுமல்ல, உலகத்தினுடைய கூர்ப்பு கொள்கையினை முதல் முதல்லே சொன்னது மாணிக்கவாசகர் தான். திருவாசகத்திலே அழகாக இருக்கின்றது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்பருமான் என்று மாணிக்கவாசகர் சொல்றார். இதை விட உலகத்துல கூர்ப்பு கொள்கையினை எந்த அறிவியல் ஞானியாலும் சொல்ல முடியாது. என்னுடைய நண்பருக்கு இந்த விடயத்தை சொல்லினோனே அவர் சொல்லியிருந்தார், 2 திருவாசகம் தான், 2 திருவாசகம் 4 வரிதான், இதிலேயே இவ்வளவு இருக்குன்னு சொன்னா எத்தனையோ சித்தாந்தங்கள் எத்தனையோ நூல்கள் இருக்கிறது, இதில் எவ்வளவு அளப்பரிய விடயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் புரிஞ்சு கொண்டிருந்தார். ஆகவே எங்களுடைய மார்க்கம் என்பது, எங்களுடைய சைவ தமிழ் என்பது வெறுமனே முட்டாள்தனமான மார்க்கம் கிடையாது. மீண்டும் சந்திக்கலாம். அன்பே சிவம். நன்றி.